ஒரு நாள் நாரதர் தன் கையில் சில இரும்பு குண்டுகளை எடுத்துக்கொண்டு முப்பெரும் தேவியர்களையும் சந்தித்தார். தேவியர்களுக்கு என் வணக்கம். தாயே, இன்று இறைவன் எனக்கு அளித்த உணவு இது. இந்த இரும்பு குண்டை பொரியாக்கி சாப்பிட வேண்டும் என்பது இறைவனின் உத்தரவு. நாரதரே, விளையாடுகிறீர்களா? இரும்பு குண்டுகள் எப்படி பொரியாகும்? முட்டாள்தனமாக அல்லவா இருக்கிறது என்றனர். இல்லை தாயே, நிச்சயம் பதிவிரதைகளால் இது சாத்தியமாகும் என்று மீண்டும் நாரதர் வற்புறுத்தினார். இதனால் முப்பெரும் தேவியர்களும் அந்த இரும்பு குண்டை தீயிலிட்டு பொரியாக்க முயன்றனர். ஆனால் அவர்களால் அது இயலவில்லை. அவர்களின் மனதில் இருந்த அகந்தையே அதற்கு காரணமாக அமைந்தது. இதையடுத்து நாரதர் அந்த இரும்பு குண்டுகளை கொண்டு போய் அத்ரி முனிவரின் மனைவியான அனுசுயா தேவியிடம் கொடுத்தார். அவர் அதனை பொறியாக்கி நாரதரிடம் கொடுத்தார். முப்பெரும் தேவிகள் அனுசுயாவின் மீது பொறாமை கொண்டனர். தங்கள் கணவர்களிடம் கூறி அனுசுயாவின் கற்பை சோதனை செய்யும்படி அனுப்பி வைத்தனர். சிவன், vishnu, bramma மூவரும் முனிவர் வேடம் பூண்டு அனுசுயாவின் குடிலுக்கு வந்தனர். முனிவர்களுக்கு உணவளிப்பதற்காக பலகாரங்களை தயார் செய்தார் அனுசுயா. பின்னர் உணவு பரிமாறத் தொடங்கிய போது முனிவர் வேடத்தில் இருந்த முப்பெரும் தேவர்களும், நீங்கள் நிர்வாண நிலையில் உணவு பரிமாறினால்தான் உணவை ஏற்றுக்கொள்வோம் என்றனர். தன் பதிவிரதை தன்மையால் அந்த மூவரையும் குழந்தைகளாக உருமாற்றினாள் அனுசுயா. பின்னர் அவர்களுக்கு அமுது அளித்து தொட்டிலில் தூங்கச் செய்தாள். அனுசுயாவின் கற்பை எண்ணி மலைத்தனர். இதையடுத்து அனுசுயாவிடம் சென்ற அவர்கள், தாயே, கற்பில் சிறந்த உன்னை சோதிக்க எண்ணிய தவறை உணர்ந்து கொண்டோம். எங்கள் கணவர்களை பழையபடியே உருமாற்றி எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டனர். அனுசுயா மும்மூர்த்திகளையும் பழைய உருவுக்கு மாற்றினார். பின்னர் மும்மூர்த்திகளும் அனுசுயா அத்ரி தம்பதியருக்கு ஆசி வழங்கி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அனுசுயா, இறைவா, தாங்கள் மூவரும் எங்களுக்கு குழந்தையாக வந்து பிறக்க வேண்டும் என்ற வரத்தை தரும்படி இறைவனிடம் வேண்டினர். இறைவனும் வரமளித்தார். அனுசுயா மும்மூர்த்திகளின் அம்சமாக தத்தாத்திரேயர் பிறந்தார்.